அனைத்து நண்பர்களுக்கும் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனைவருக்கும் நல்ல முறையில் செல்ல வாழ்த்துக்களை S P T Farm channel மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நன்னாளில் பெரிய சைஸ் ஒரு Hf சினை மாடோட விற்பனை பதிவை பார்த்துடலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணினை ஒரு பத்து டு பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸ் மாடுங்க. சூப்பர் குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. உடலமைப்பு வேறு லெவலில் இருக்குது. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவில் சரியான சைஸ் பாடிங்க. நல்ல தரமான ஒரு கருப்பு சட்டை Hf மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து மாடு பத்து பதினைந்து நாள் இன்னும் நல்லாவே மடி இறங்குங்க. இந்த மாட்டோட கறவை பொறு கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிக கறவை திறன் கொண்ட அதிக குவாலிட்டியில் சூப்பரான ஒரு Hf மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பதினாறு லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை தந்த மாடு இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நாள் பட நின்று கறக்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. மாட்டோட மடியமை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நாலு காம்பு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். நல்ல வளமான காம்பாக இருக்குங்க. நாலுமே பூ காம்பு தான். நல்ல நரம்போட்டமான மடியமைப்போட நல்ல நறுக்குன்னு ஒரு தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களிடத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து எல்லா ஏரியாவுக்குமே மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டுக்காரு. நல்ல குவாலிட்டியான மாடாக வேணும், ஹெச்எஃப்ல வேணும், நல்ல அருமையான கலர் பேட்சில் வேணும், நல்ல மடிக்கால் செட்டோடு வேணும். இப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அதையும் தாண்டி மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணைக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து மென்ஷன் பண்ணுறாருங்க. நல்லா சூப்பர் சைஸில் தரமான மாடாக அமைஞ்சிருக்கு. மாடு பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்குங்க. நல்லா அழகாக ஒரு பெட் மாதிரி வச்சு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டை பொறுத்த அளவில் எந்த ஏரியாக்குனாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இப்போ பாருங்கள் அந்த மாட்டோட மடி அமைப்புலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. நல்லா புள்ளி போட்டு நல்லா அருமையான கலர் பேட்சில் தான் மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த சூப்பரான கலர் பேட்ச் மாட்டை நல்ல கடைப்பல் முளைப்பு மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லா டீட்டெயிலும் ஓவராலாக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட நம்பர் தான். காண்டாக்ட் பண்ணி பேசி டைரெக்டாக மாட்டின் விலையை கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.